மக்களே, Bigg Boss Tamil சீசன் 9ஓட வீட்டுக்கு இப்பதான் பவர் வந்த மாதிரி இருக்கு. லைட் எல்லாம் ஒன்னான மாதிரி கிடக்கு. இந்த வைல்ட் கார்டு என்ட்ரியோட டாக் வந்ததுக்கு அப்புறம் பொதுவா வந்து இந்த வைல்ட் கார்டு என்ட்ரியில 4 பேர்ல 4 பேருமே ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. ஒருத்தருக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ 3 வீக் பார்த்துட்டு வராங்க. அதை தாண்டி ஒரு இன்டெலிஜென்ஸ், ஸ்மார்ட்னஸ், எக்ஸ்பீரியன்ஸ், வாழ்க்கை எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு இருக்குல்ல. ஸோ அதுலேயுமே இந்த 4 பேரும் தரமாக தான் இருக்காங்க. ஆனா அதுல ஒரு ஸ்டெப் 2 ஸ்டெப் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா Divya Ganesh, பிரஜின். ஸோ இவங்களுக்கான டோக் வந்து மக்களிடம் அதிகமா வந்து இருக்கு. ஸோ நம்ம வந்து பிரஜின் அவர்களை பத்தி வீடியோ போட்டுட்டோம். இப்போ வந்து Divya Ganesh அவர்கள். ஸோ அப்போ அவங்க அவங்களோட ப்ரொமோலையே சில பேருக்கு செருப்படி கொடுத்துருந்தாங்க. விஜே பார்வதி, கமருடீனு மற்றும் பல பேர். இந்த வெறும் வாய் தான், அந்த நாய் காரணமாக தான் குறைக்கும். பட் இந்த வீட்டுக்குள்ள சும்மாவே குறைஞ்சு கொண்டிருக்கானுங்க. அது பார்க்கறதுக்கு நமக்கு அவ்வளவு நெகட்டிவிட்டியா இருக்கு. ஆபாச பேச்சுக்கள் அப்படின்னு நிறைய விடயங்கள் வந்து இது வரைக்கும் நம்ம தமிழ் மக்கள் பார்க்காத கேவலமான கன்றாவிகள். தமிழ் மக்கள் மட்டுமில்லை, எனக்கு தெரிஞ்சு தெலுங்குலையும் இப்படி நடந்ததில்லை. இப்படி கேவலமான கன்றாவிகளை வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் செருப்படி கொடுக்குற விதமா தான் Divya Ganesh அவர்களுடைய அவங்களுடைய entry, wild card entry promo வந்து இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள Divya Ganesh அவர்களுடைய வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு நிறைய மக்கள் பயங்கரமா எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க இந்த ஷோக்கு வரணும்னு. ஆல்ரெடி அவங்க வர்றாங்க. அவங்களோட ப்ரொமோ பார்த்தோன்னே அவங்களுக்கான ஃபேன் பேஜஸ் எல்லாமே ஆரம்பிச்சுட்டாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு எக்கச்சக்கமா ஃபேன்ஸ் இருக்கு. ஸோ Bigg Boss ஷோக்குள்ள நம்ம மக்கள் எப்படிங்க இருந்தாங்க? எங்க ஒரு பெரிய தண்ணி குடிக்காம பல மணி நேரம் நம்ம நிக்கக்குள்ள தண்ணி எப்படா வரும், தண்ணி எப்படா குடிக்கலாம், இளநீ வருமா தண்ணி வருமா அப்படின்னுக்குள்ள இளநியும் தண்ணியும் சேர்ந்து வந்தா எப்படி இருக்கும்? அந்த தாகம் தீர்ந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்க பல பேர் வேஸ்ட், உள்ளுக்குள்ள இருக்க பல பேர் வேஸ்ட். அதுல மக்கள் இது வரைக்கும் யாருக்காக பார்த்தாங்கன்னா சபரி அவர்கள், கனி அவர்கள், திவாகர் அவர்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அப்புறம் சுபிஷா. ஸோ வேற இல்ல, சரியா? ஸோ அந்த மக்களுக்கு அந்த ஒரு ராஜு அவர்கள், பிரியங்கா அவர்கள், பிரியங்கா டெஸ்பாண்டே மேம் அவர்கள், ராஜு ஜெயமோகன் அவர்கள், ஆரி அர்ஜுனன் அவர்கள், முத்துக்குமரன் போன சீசன் முத்துக்குமரன் அவர்கள். சோ இப்படியான நபர்களை பார்த்த மக்களுக்கு இந்த சீசன் ஏமாற்றமா போயிடுமா அப்படின்னு இருக்கக்குள்ளதான் இந்த வைல்ட் கார்டு என்ட்ரி. அதுல Divya அவர்கள் வந்து பயங்கரமான ஒரு டாக் ஆஃப் the town இந்த Bigg Boss season 9 audience மத்தியில. சரி, அப்படி இருக்கக்குள்ள Divya Ganesh அவர்கள், Divya Ganesh மேம் அவர்களை பத்தி நம்மளுடைய ஒப்பீனியன், நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னுக்குள்ள எல்லாருமே ஃபர்ஸ்ட் நாள் அந்த 24 மணி நேரத்துக்குள்ள வந்து கமருடினு விஜே பார்வதியா ஆஹா ஓஹோன்னாங்க. பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் அந்த கிராண்ட் லாஞ்சிலேயே இது தேராது அப்படின்னு சொன்னாலும் நானே கமருடின் தேற மாட்டாரு, விஜே பார்வதி தேராது, ஸோ இது அப்படின்னு நான் முதலே அடிச்சு உடைச்சிட்டேன். அதே நேரத்தில் என்னுடைய 5 வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் Bigg Boss ரிவ்யூல முதல் நாளே யார் வின்னர்னு சொல்லித்தான் நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அந்த 100% என்னுடைய சக்சஸ் ரேட் இப்போ வரைக்கும் இருக்கு. சரியா? ஸோ அப்ப அந்த அனுபவத்துல நம்ம ஒருத்தரை பார்க்கக்குள்ள நம்மளால ஜட்ஜ் பண்ணது இது வரைக்கும் கரெக்டா நடந்திருக்கு, சரிங்களா? அந்த ரீதியில Divya Ganesh மேம் அவர்கள் இந்த சீசனோட எப்படி ஒரு டேர்னிங் பாயிண்டா இருப்பாங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. அதே நேரத்துல ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. VJ Archana அவர்கள், Archana ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் பண்ணதை இந்த வாட்டி யார் பண்ணுவாங்க? அதை வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி பண்ணுவாங்களா? அது மேலா இருக்குமா ஃபீமேலா இருக்குமா? டைட்டிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சீசன் 7 மாதிரியே ஒரு இது ஒன்று இருக்கு, ஐ லோகோ எல்லாமே, சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள அந்த டாக்குக்கும் என்னுடைய பதில். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. அதை பத்தியும் வந்து அடுத்த வீடியோல பேசலாம். லைக் பண்ணுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து Divya Ganesh மேம் அவர்கள் அவங்களோட சீரியல் வந்து நம்ம பார்த்துருப்போம், பிடிச்சிருக்கும். அது அவங்கன்னு தெரியாம அந்த பிடிச்சிருக்கும். பெருசா சீரியல் பார்க்கல, அப்பப்போ பார்க்கக்குள்ள கியூட்டா இருக்காங்கல்ல, நல்லா இருக்காங்க, போல்டா இருக்காங்க அப்படின்னு வந்து தோணும். அதுக்கப்புறம் இவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றாங்க அப்படின்னதுக்கப்புறம் மெயினா இன்டர்வியூக்களை தான் நம்ம வந்து பார்ப்போம். இப்போ நம்ம பார்ப்போம். பார்க்கக்குள்ள அதுல வந்து அவங்களுடைய போல்ட்னஸ் இருந்தது, கிளியரா இருக்கு, ஸ்பீச் வந்து கிளியரா இருக்கு, கான்ஃபிடென்டா இருக்கு, யாருக்குமே பயப்படல. இன்னொன்னு வந்து யூனிக்கா இருக்காங்க. பல பேருக்கு கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், அது வாங்கணும், அங்க போகணும், இங்க போகணும். இவங்களுடைய ட்ரீம், லைஃப் டைம் ட்ரீம் என்ன அப்படின்னா ஜானை வாங்கணும், ஜானை வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு. So she is unique, she is real, she is bold. So அப்போ இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நிறைய பயங்கரமான எச்சங்க இருக்குது, கேவலமான நபர்கள் இருக்காங்க, விஜே பார்வதி, கமருடின், இப்படியான ரவுடிகள், பொறுக்கிகள் இருக்காங்க. அப்ப அந்த டைம்ல இப்படியான ஒருத்தங்க போனாங்கன்னா தாறுமாறா இருக்கும். ஸோ அப்போ அதனாலேயே எனக்கும் பல மக்களை போல இவங்க Divya Ganesh அவர்களுடைய என்ட்ரி பயங்கரமா நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்றோம், சரிங்களா? சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம். இன்னைக்கு நைட்டு லைவ்ல வரும்னு நினைக்கிறேன் அவங்களோட என்ட்ரி. ஸோ இது என்னுடைய ஒப்பீனியன், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து VJ Archana அவர்கள் பண்ணதை இங்க வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கேள்வி வருது. கண்டிப்பா இப்போ வரைக்குமே இந்த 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 நாள் இப்போ நான் உங்ககிட்ட பேசி கொண்டிருக்கிற வரைக்குமே மக்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மனசுல இப்ப முத்துக்குமரன் போன வாட்டி ஒரு 10 நாள் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க அவர் தான் வின்னர்னு. பிரதீப் அண்ணி அண்ணா அவர்கள் சீசன் 7ல வந்து பாத்தீங்கன்னா 14 நாள்ல முடிச்சிட்டாங்க, அவர் தான் டைட்டில் வின்னர்ன்றதை அவருடைய கேம் அப்படி. கமல்ஹாசன் அவர்கள் அவரை வெளியில அனுப்பாட்டா பிரதீப் தான் டைட்டில் வின்னர். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சீசன் 6ல அசீம் அண்ணா அவர்கள், அசீம் அண்ணாக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 42 நாள் அடிச்சு அந்த ஒரு ரேங்கிங் டாஸ்க்கு அங்க வந்து ஒரு பெரிய ஒரு இது போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே மாத்திட்டாரு, ஒரு 42 47 நாளுக்குள்ள அசீம் தான் வின்னர்னு முடிவாச்சு. சீசன் 5 பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த வீடுமே ராஜு மேல தண்ணியை ஊத்தும். அதற்கு ஒரு ப்ரொமோ வரும், சலாம் ராஜு பாய் இன்னொரு பாட்டு போடுவாங்க ப்ரொமோ. I think 35வது நாள் ராஜு தான் வின்னர்ன்றது அங்க கிளியர் ஆகுது. நான் முதலாவது நாளே சொல்லிட்டேன் ராஜு தான் வின்னர், சரியா?
ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இந்த சீசன் ஃபுல்லாக அப்படி இல்லை. இப்போ வரைக்குமே மக்கள் யாரையும் வின்னர்னு முடிவு பண்ணல. அப்படி ஸ்ட்ராங்காக மக்கள் மனசுல யாருமே பதிய இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ 4 Wild Card Entry, 4 பேருமே தரமான போட்டியாளர்கள். ஸோ அப்போ இந்த 4 பேர்ல ஒருத்தங்க டைட்டில் அடிக்க, ஏன் இந்த 4 பேர்ல 4 பேருமே டாப் 4க்குள்ள வர 100% சான்ஸ் இருக்கு இவங்க கரெக்டாக கேம் பிளே பண்ணாங்கன்னா. சரிங்களா? ஆக்சுவலா 6 Wild Card Entry என்றதான் வருகின்ற டோக்கு. இவங்க 4 பேரை இப்போ அனுப்பி போட்டு ஒரு 2 வீக்ஸ் கழிச்சோ இல்லை அடுத்த வீக்கோ 2 அனுப்புறாங்களான்னு தெரியல. ஸோ Bigg Boss டீம் வந்து இன்னொரு ட்விஸ்ட் வச்சிருந்தாலும் வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ மாற்றம் ஒன்றை மாறாதது. ஸோ Bigg Boss டீம் என்ன பண்றாங்கன்றது பார்க்கலாம். பட் இப்போ இருக்கிற நிலைமையின்படி மக்களோட கேள்வி VJ Archana அவர்கள் பண்ணதை இப்போ Divya Ganesh அவர்கள் பண்ண சான்சஸ் இருக்கான்னா 100% சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி ஒரு போல்டா ஒரு ஃபயரா இறங்கி அடிச்சாங்கன்னா கண்டிப்பா டைட்டில் அடிக்க சான்ஸ் இருக்கு. Divya Ganesh மேம் அவர்களுக்கு மட்டுமில்ல, பிரஜின் அவர்களுக்கும் சரி, சந்திராமிக்கும் சரி, சந்திரா அமி, சரியா, சந்திரா அமி அவங்களுக்கும் சரி. ஏன்னா அவங்களோட பேர் நான் சொல்லிக்க ப்ரோனவுன்ஸ் வந்து வேற மாதிரி வருதுன்னு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதான் திரும்ப சொன்னா. ஈவன் அமித் அவர்களை பத்தி எனக்கு தெரியாது, ஆனா அவருக்கு வந்து கன்னட பிக் பாஸ்ல பிக் பாஸோட வாய்ஸா இருந்திருக்காரு. ஸோ அப்ப பிக் பாஸோட எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருந்திருக்கும், நிறைய பேரோட கேம் பிளே பார்த்துருப்பாரு. பட் இங்க கதை வேற, let see. So அப்போ கண்டிப்பா வைல்ட் கார்டு என்ட்ரியில வந்தவங்க இந்த வாட்டி சம்பவம் பண்ண சான்சஸ் அதிகம். இதுல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இது என்னன்னா, பிரஜின் அப்புறம் அவங்களோட ஒய்ஃப் சந்திரா அவங்க வந்து கபில்ஸா போறாங்களா இல்ல தனித்தனியா பிளே பண்ண போறாங்களான்றது ஒரு டவுட். ஏன்னா தெலுங்குல மலையாளத்துல எல்லாம் கபில்ஸா தான் பிளே பண்ணுவாங்க, ஒரு ஓட் தான் 2 பேருக்கும். இங்க என்ன கதை அப்படின்றது நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.